ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ Vivo Y16. இந்த மாடல் வந்து கஸ்டமர் நம்ம ஷாப்புக்கு எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. மொபைல் வந்து அடித்து பெண்டு ஆகி பார்ட்ஸ்லாம் தனித்தனியாக வந்திருக்கு. இந்த மாதிரி கண்டிஷனில் நமக்கு எடுத்துகிட்டு வந்து கொடுத்துருக்காங்க. இதை வந்து நம்ம செக் பண்ணி பார்த்துட்டு மதர் போர்டு நல்லா இருக்குது. அதனால் நம்ம ஃப்ரேம் ஆர்டர் பண்ணி ஃப்ரேம் வாங்கியிருக்கோம். அந்த மாடலுக்குள்ளே டிஸ்பிளே வாங்கியிருக்கோம். இது நார்மல் குவாலிட்டி தான். கஸ்டமர் கம்மி ப்ரைஸில் கேட்டதுனால இந்த குவாலிட்டியில் நம்ம மாற்றி கொடுக்குறோம். இப்போ நம்ம இந்த சென்டர் கேஸில் ஸ்பேர் எல்லாத்தையும் வந்து எடுத்து வைக்கிற மாதிரி இருக்கும். அதாவது வந்து ringer set, CC board, mother board, power button எல்லாத்தையுமே வந்து எடுத்து ஃப்ரேமில் ஃபிக்ஸ் பண்ணி நம்ம இப்போ ரெடி பண்ணணும். இப்போ நம்ம ரிங்கர் செட்டை ரிமூவ் பண்ணிவிட்டு சிசி போர்டு எடுத்துக்கலாம். இதில் சிசி போர்டில் எடுத்த அப்புறம் வந்து பார்த்துட்டிங்கன்னா ரிங்கருக்கு உள்ள கான்டாக்ட் தனியாக இருக்கும், வைப்ரேட் தனியாக இருக்கும், எல்லாமே தனித்தனியாக இருக்கும். எல்லாத்தையுமே நம்ம எடுத்து அசம்பிள் பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த ஃப்ரேம் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரிஜினல் கிடையாது, இது வந்து நார்மல் குவாலிட்டி தான். அதே மாதிரி காம்போவும் டிஸ்பிளேயும் வந்து ஒரிஜினல் கிடையாது, அதுவும் வந்து ஒரு யூனிவர்சல் குவாலிட்டி தான். இருந்தாலும் இந்த பெட்டராகவே இருக்குது. இந்த க்ரோனுங்கிற மாடல் வந்து இதே நிறையா வருது. இருந்தாலும் இது நார்மலாகவே இருக்குது. அதனால் வந்து கஸ்டமருக்கு வந்து ரெஃபர் பண்ணி கம்மி பட்ஜெட்டில் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இப்போ நம்ம சிசி போர்டு ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. அதில் ரிங்கருக்கு உள்ள ட்ராக்கு ப்ளஸ் வந்து வைப்ரேட்டு. இப்போ வந்து நம்ம நெட்வொர்க் கேபிள் வந்து ஃபிக்ஸ் பண்ணுறோம். கரெக்டாக ஃபிட் ஆகுதா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம செக் பண்ணிக்கிறோம். ஏன்னா வந்து இதில் வந்து நம்ம அந்த ஃப்ளெக்ஸு நம்ம சிசிலேருந்து மெயின் போர்டுக்கு வர அந்த கேபிள் இன்சர்ட் பண்ணணும். ஃப்ரேமில் கரெக்டாக படியுதான்னு சொல்லிட்டு நம்ம வந்து ஸ்க்ரூ போட்டு பார்த்துக்கலாம். கரெக்டாக ஃபிட் ஆகுது. இப்போ நம்ம மதர் போர்டை ரிமூவ் பண்ணிக்கலாம். மதர் போர்டு வந்து பெண்டுலாம் எதுவுமே கிடையாது. மதர் போர்டு வந்து நல்லா இருக்குது. அதே மாதிரி நம்ம நெட்வொர்க்லாம் செக் பண்ணியாச்சு. சில மொபைல் வந்து இது மாதிரி பெண்டாக இருந்துச்சுன்னா நெட்வொர்க் வராது, இல்லை டச்சு ஒர்க் ஆகாது. இது மதர் போர்டு நல்லா இருக்குது. அதனால் நம்ம இதுக்கு கஸ்டமருக்கு மாற்றி தரணும்னு சொல்லியிருக்கோம். இதில் நம்ம சென்சார் கேப்பு வந்து அதுலேருந்து பழசை வந்து எடுத்து வைக்கணும். இது வந்து சென்சாரோட கேப்பு. இது நம்ம கால் பண்ணால் வந்து டிஸ்பிளே ஆட்டோமேட்டிக்காக ஆஃப் ஆகும். கால் பர்பஸுக்கு ப்ளஸ் வந்து வாட்ஸ்அப் ஆடியோ கேட்டாலும் வந்து நம்மளுக்கு ஸ்க்ரீன் ஆஃப் ஆகும். அந்த ஃபங்க்ஷனுக்கு வந்து சென்சார் ஒர்க் ஆகுது. அடுத்து வந்து நம்ம அந்த சென்சாரை எடுத்து நம்ம வச்சாச்சு, சென்சார் கேப் எடுத்து வச்சாச்சு. இப்போ வந்து நம்ம ஏர் ஸ்பீக்கர் எடுத்துகிட்டு அதுக்குள்ளே அந்த ஃபில்டர் வரும். அந்த ஏர் ஸ்பீக்கருக்குள்ள ஃபில்ட்ரு அதுவும் ஃப்ரேமில் வராது. ஏன்னா அது இருந்தால் தான் உங்களுக்கு வந்து நாய்ஸ் கிளியரன்ஸுக்கு இருக்கும், ப்ளஸ் வந்து ஒரு டஸ்ட்டு வந்து உள்ளே போகாமல் இருக்கும். இப்போ நம்ம பவர் பட்டன் எடுத்து ஃபிட் பண்ணுறோம். பவர் பட்டன் வந்து உங்களுக்கு வந்து பேஸ்ட்டு வச்சு தான் ஃபிட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஏன்னா கரெக்டாக ஃபிட் ஆகாது. பேஸ்ட் நம்ம அப்ளை பண்ணி ஃபிட் பண்ணிக்குவோம். நம்ம இது மெயின் ஸ்ட்ரிப்பு, அதாவது வந்து சிசி போர்டிலேருந்து மெயின் போர்டுக்கு வர ஸ்ட்ரிப்பு இது. இந்த ஸ்ட்ரிப்பு வழியாக தான் நமக்கு வந்து ஹெட்ஃபோன் ஜாக்கு ப்ளஸ் வந்து மைக்கி, சார்ஜிங் சிசி எல்லாமே வந்து அந்த சிசி போர்டில் இருக்கும். சிசி போர்டோட ஃபுல்லு ஃபங்க்ஷனும் வந்து இந்த ஸ்ட்ரிப்பு வழியாக தான் நமக்கு மெயின் போர்டுக்கு போவோம். ஸ்ட்ரிப்பை நம்ம இன்சர்ட் பண்ணிக்கிட்டோம். மேலே நம்ம ரிங்கர் செட்டை ஃபிட் பண்ணி ஸ்க்ரூ போட்டுக்கலாம். இப்போ நம்ம மதர் போர்டை ஃபிக்ஸ் பண்ணி ஃப்ரேமில் கரெக்டாக படியுதா அப்படின்னு சொல்லிட்டு செக் பண்ணிக்கலாம். ஏன்னா ஃப்ரேமில் வந்து லைட்டாக ஒரு பிசுறு இருந்தால் கூட மதர் போர்டு படியாது. நம்ம வாங்கியிருக்க குவாலிட்டி நார்மல் குவாலிட்டி தான் இருந்தாலும் வந்து பெட்டராகவே இருக்குது. எல்லாமே கரெக்டாக ஃபிக்ஸ் ஆகுது. இப்போ நம்ம டிஸ்பிளேயை வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். அதுக்கு நம்ம பேஸ்ட் அப்ளை பண்ணுறோம். ஃப்ரேம் வந்து கரெக்டாக இருந்தால் மட்டும்தான் டிஸ்பிளே வந்து ஃபங்க்ஷன் கரெக்டாக இருக்கும். ஃப்ரேமில் பெண்டு இருந்துச்சுன்னா டிஸ்பிளே வந்து மாற்றினா உங்களுக்கு வந்து டச்சோட ஃபங்க்ஷன் வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து ஓடுற மாதிரி இருக்கும். இல்லை வந்து ஒன் சைடு ஒர்க் ஆகாது. இல்லை உங்களுக்கு அது வழியாக வந்து வாட்ரு உள்ளே போகும். பெண்டு இருந்துச்சுன்னா உங்களுக்கு டிஸ்பிளே மாற்றியும் உங்களுக்கு யூஸு கிடையாது. இப்போ நம்ம டிஸ்பிளே வந்து ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. அது பேட்ரியை வந்து இன்சர்ட் பண்ணிக்குவோம். பேட்டரியை வந்து நான் டபுள் சைடு டேப் போட்டு தான் இன்சர்ட் பண்ணியிருக்கேன். ஃபைனலாக நம்ம பேக் பேனலு ப்ளஸ் அதை வந்து ஃபிங்கர் பிரிண்ட் இன்சர்ட் பண்ணி அவுட்ரு பேனலில் வந்து ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. கரெக்டாக வந்து நம்மளுக்கு ஃபிட் ஆகிருக்கு. மொபைலை நான் ஒன்ஸ் செக் பண்ணிட்டேன். செக் பண்ணிட்டு தான் நம்ம வந்து ஸ்க்ரூ இன்சர்ட் பண்ணணும். ஏன்னா உங்களுக்கு ஆடியோ, ஏர் ஸ்பீக்கரு ப்ளஸ் வந்து ரிங்கரு இதெல்லாம் கரெக்டாக ஃபங்க்ஷன் ஆகுதா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம செக் பண்ணிக்கணும்.
இப்போ நம்ம சிம் ட்ரேவை இன்சர்ட் பண்ணி பார்ப்போம். அது கரெக்டாக பர்ஃபெக்டாக உள்ளே போகுது. பேக் பேனலும் கரெக்டாக ஃபிட் ஆகுது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம இது எந்த கண்டிஷனில் வந்துச்சுன்னு நீங்களே பார்த்துருப்பீங்க. இப்போ நம்ம பர்ஃபெக்டாக ரெடி பண்ணியாச்சு. கஸ்டமருக்கு லோ பட்ஜெட்டில் பெஸ்ட்டாகவும் ரெடி பண்ணி கொடுத்தாச்சு. ரெடி பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு கஸ்டமர் எடுத்துகிட்டு வந்தாங்க. நம்ம பர்ஃபெக்டாக ரெடி பண்ணி எல்லாம் செக் பண்ணி பார்த்தாச்சு. செக் பண்ணி பர்ஃபெக்டாக நம்ம கஸ்டமருக்கு கொடுக்க போகிறோம். Okay friends, thank you for வாட்சிங்.